அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத் ருது ஐப்பசி 4 அக்டோபர் 21 செவ்வாய்க்கிழமை. அமாவாசை இன்று மாலை 6 மணி அளவு வரை. அதன் பிறகு வளர்பிறை பிரதமை திதி. சித்திரை நட்சத்திரம், விஷ்கம்பம் நாம யோகம், நாகவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு அமாவாசை விரதம். அமாவாசை மாதந்தோறும் வரக்கூடிய ஒரு பித்திருக்கர்மாக்கள், முன்னோர்களுடைய வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான ஒரு நாள். இந்த அமாவாசைன்னு சொல்கிறது புரட்டாசி மாதத்தில் மிக விசேஷமானதாக இருக்கும், மகாலய அமாவாசைன்னு சொல்லி. அதற்கு அடுத்து வரக்கூடிய ஐப்பசி மாதம் இது. இந்த ஐப்பசி மாதம் தீபாவளியோடு வரும், தீபாவளியை ஒட்டி வரும். தீபாவளிக்கு அடுத்த நாள் இப்போது வந்திருக்கிறது. அதனால் இந்த அமாவாசை விசேஷமானது. நரக சதுர்த்தசி ஸ்நானம்னு சொல்லி நம்ம தீபாவளிக்கு ஸ்நானம் பண்ணுறோம். நரகத்திற்கு போகவே மாட்டார்கள் இப்படிப்பட்ட ஸ்நானத்தை செய்துவிட்டா அப்படின்னு சொல்லும்போது, அப்போ முன்னோர்கள் சம்பந்தமான அமாவாசை வழிபாடு இதை ஒட்டி வருது. அப்போது ஒருவேளை நம்முடைய முன்னோர்கள் சொர்க்கவாசத்தில் இருப்பாங்க, கைலாயத்தில் இருப்பாங்க, வைகுண்ட பதவி அடைந்திருப்பாங்க, மீண்டும் இங்கே பிறந்தும் கூட இருக்கலாம். ஒரு சிலர் துர்லபமாக நரகவாசத்தில் இருக்க வேண்டிய கதி தெரிந்தோ தெரியாமலோ முன்வினை பயனால் இருந்தாலும் கூட அதுவும் கூட நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி தீபாவளி அன்றைய நாளில் அந்த சதுர்த்தசி திதி, நரக சதுர்த்தசி திதி, அந்த நேரத்தில் ஸ்நானம் செய்து கங்கா ஸ்நானம் செய்து நம்ம வழிபாடு செய்கிறோம் இல்லையா? அப்போ முன்னோருக்காகவும் கூட இந்த வழிபாடு இருக்கிறது என்பதாக அவர்களுடைய நற்கதிக்காகவும் கூட நம்ம வழிபடுறது தான் இந்த அமாவாசை. இந்த அமாவாசையில் முதல்ல இப்படிப்பட்ட ஒரு முன்னோர் வழிபாடு செய்துட்டு அப்படியே கேதார கௌரி விரதம் நோன்பு, இது பெரும்பாலும் பழக்கம் இருக்கக்கூடியவர்கள் அனுஷ்டிக்கக்கூடியது. அப்படி அந்த நோன்பு பழக்கம் இல்லாதவர்கள் கூட இந்த நாளில் அம்மையப்பனை, பார்வதி பரமேஸ்வரனை வழிபாடு செய்ய முடியும் ஆலயங்களில் சென்று. அதன் பிறகு மாலை நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த தீபாவளியில் இருந்து புது கணக்கெல்லாம் எழுதி நிறைய லாபம்லாம் வரப்பெற்று லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நாள் நமக்கு அமைந்திருக்கிறது. அப்படியாக முதல்ல முன்னோர் வழிபாடு, அப்புறம் சிவ வழிபாடு. சிவன் சொல்லும்போது அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தில் கேதார கௌரி, கேதாரேஸ்வரர்னு சொல்லி பார்வதி பரமேஸ்வரனுடைய வழிபாடு, பிறகு லக்ஷ்மி குபேர பூஜைன்னு சொல்லிட்டு இந்த விசேஷமான நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே, முன்னோருடைய ஆசி தேவை, சிவபெருமானுடைய அனுகிரகம், கௌரியுடைய சக்தி நமக்கு தேவை, லக்ஷ்மியுடைய செல்வம் நமக்கு தேவை, இது எல்லாத்தையும் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அதனால் இந்த நாளில் இந்த பூஜை வழிபாடு எல்லாம் செய்து அந்த தீபாவளி மகிழ்ச்சி எப்படி நம்ம கொண்டாடினோமோ அந்த கொண்டாட்டத்தோடு சேர்ந்து முன்னோருடைய ஆசையையும் இறை அருளையும் நாம் பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம்.
கடகராசியில் குரு, சிம்மராசியில் கேது, கன்னியா ராசியில் சந்திரன் சுக்கிரன், துலா ராசியில் சூரியன் செவ்வாய் புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. கன்னிராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று காலை 9:30 மணி அளவில் துலா ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப் போகிறது. குறிப்பாக திருமண விஷயங்கள் வந்து அனுகூலமாக இருக்குது. மேஷராசியில் இருக்கக்கூடிய மனவயது அன்பர்களுக்கு நல்ல ஜாதகம் வந்து பொருந்தக்கூடியதாக அமையக்கூடிய யோகம் வந்து இப்போ இருக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் ஜாதகம் வந்து பொருந்திடுச்சு, நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க எங்களுக்கு வந்து ஓகேன்னு சொல்லிட்டு. அப்போது எதிர் வீட்லேயும் கூட நீங்கள் பொண்ணு வீடுன்னு சொன்னால் பையன் வீட்டில், பையன் வீடுன்னா பொண்ணு வீட்லேயும் கூட எங்களுக்கும் ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக இந்த கலத்திர பாவம் சம்பந்தமான அனுகூல பலன் இருக்கும்போது இது நாள் வரைக்கும் அந்த திருமண விஷயத்தில் எது உங்களுக்கு நடக்கலையோ, எந்த இடத்துல வந்து தடையாகிறதோ அந்த தடை விலகும். அப்போ ஜாதக பொருத்தமே அமையலைன்ற ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஜாதகம் வந்து பொருந்தக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்கிறது. மணமான தம்பதிகள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகம், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கக்கூடிய பலன் இந்த நாளில் இருக்குது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய ஆசை பெற்று அனுமதி பெற்று செய்யக்கூடிய செயலில் பலன் கிடைக்க பெறுவீர்கள். பரணி நட்சத்திர அன்பர்கள் முன்னேற்றம் பெறுவதற்காக, உங்களுடைய வளர்ச்சியை வந்து இன்னும் அதிகப்படுத்துவதற்காக, வரவை பெருக்குவதற்காக செய்யக்கூடிய செயல்களில் பலன் கிடைக்க பெறலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் தடைப்பட்ட காரியம் தொடங்குறது, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இடையூறுலாம் ஏற்பட்டாலும் கூட அதை கடந்து முன்னேறக்கூடிய யோகம் இன்றைக்கு இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய முக்கியமான மனசை வந்து சஞ்சலப்படுத்தக்கூடிய, மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதிலிருந்து விடுபட முடியும். ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கும், ஒரு பாரம் இருக்கும். சில பேருக்கு அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், கண்ணுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை தெரியும். ஒரு சிலருக்கு என்னன்னே தெரியாது, இனம் புரியாத ஒரு கவலை, ஏதோ ஒரு டல்லாக இருக்குது, எனக்கு தெரியல, சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை, குழந்தை போன்ற ஒரு நிலை, அதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் இப்போது சரியாக போகிறது. இந்த நாளில் கவலையிலிருந்து விடுபட போகிறீங்க. கடன் தான் உங்களுடைய கவலைக்கு காரணம், பயத்திற்கு காரணம்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் வரவு வந்து சேரப்போகிறது. கடன் கொடுத்தவர்கள் வந்து கொஞ்சம் கால அவகாசத்தை கொடுப்பாங்க. ஒரு பெரிய வங்கியில் கடன் வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த வங்கியில் உங்களுடைய அந்த இஎம்ஐலாம் கட்டுறதுக்கான ஒரு விஷயம், அதில் ஏதாவது சேஞ்சஸ் வேணும், அதை மாற்றணும்னு சொன்னால் அதெல்லாம் போய் நீங்கள் முயற்சி செய்யலாம். எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மி பண்ண முடியுமா, இப்போ அரசுலேருந்து கம்மி பண்ணியிருக்காங்க, நீங்கள் பண்ணல, அதெல்லாம் போய் கேட்கலாம். அப்படியாக கடன் சம்பந்தமான விஷயங்களில் கூட உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பலன் அடையிற மாதிரி இருக்கிறது. நல்லா பிளான் பண்ணிக்காங்க. இன்றைய வேலையை நீங்கள் பிளான் பண்ணி திட்டமிட்டு செய்யக்கூடிய செயலில் பலன் கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பேச்சாற்றல் மூலமாக காரியம் சாதிக்கலாம். குடும்ப நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு காரியத்தை சாதிக்க முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். நம்ம எவ்வளோதான் பாடுபட்டாலும் பொருளை ஈட்டினாலும் கூட ஆரோக்கியம் இருந்தால் தான் அனுபவிக்க முடியும். அல்லது நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் குடும்ப நபர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால் ஆரோக்கிய ரீதியாக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. மிதுனராசி அன்பர்களே, கல்வி சம்பந்தமான விஷயங்களில் இன்றைக்கு அனுகூல பலன் கிடைக்கப் போகிறது. எனக்கு இதுதான் படிக்கணும்னு ஆசை, படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம், வசதி உங்களுக்கு கிடைக்கும். படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஆனால் தவறாக நம்ம இந்த கோர்ஸை எடுத்துட்டோமோ, நம்ம அவசரப்பட்டு இப்படி ஒரு வெளிநாட்டுக்கு வந்துட்டோமோ, வெளியூருக்கு வந்துட்டோமோ, வேறு ஏதாவது உள்ளூர்லேருந்தே பண்ணியிருக்கலாம், வேறு ஏதாவது படிச்சிருக்கலாமோ அப்படின்ற குழப்பங்கள்லாம் இருந்தால் இன்றைக்கு அதில் ஒரு தெளிவு உங்களுக்கு ஏற்படும். ஆக மொத்தம் கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அனுகூல பலன் கிடைக்கப் போகிறது. படித்து முடித்தவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியதாக இந்த நாள் இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்லவர்களுடைய துணையோடு காரியம் மாற்றும் போது காரிய ஜெயம் உண்டாகும். நல்லவர்கள் அல்லது வல்லவர்கள், திறமைசாலிகள், அனுபவஸ்தர்கள், இப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் பிரயாணங்கள் செய்தால் அது வெற்றியை தரும். புது முயற்சிகள் செய்யும்போது அதில் முன்னேற்றம் காணலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொருள் சம்பந்தமான யோகம், தன வரவு, தங்கம் வாங்கிறது, குறிப்பாக ஆபரணங்கள் வாங்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யலாம். கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் பிரயாணங்கள் செய்யலாம். குறிப்பாக இடமாற்றம் செய்யணும்னு சொன்னால் அதை பற்றி தீர்மானம் பண்ணலாம். இடமாற்றம் செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. இடமாற்றம்ன்றது வசிப்பிடத்தை மாற்றக்கூடிய ஒரு யோகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தசாபக்தி தொடர்பு இருந்தால் அதை யாரெல்லாம் முயற்சிக்கிறீங்களோ அவங்களுக்கு பலன் கிடைக்கும். வேலை மாற்றத்தை யாரெல்லாம் முயற்சிக்கிறீங்களோ அப்போது உங்களுக்கு அதற்கான ஒரு நல்ல பலனானது கிடைக்கப் போகிறது. ஒரு மாற்றம் உருவாகப் போகிறது. அது நல்ல மாற்றமாக இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொருளாதார நிலையை மேம்படுத்தி கொள்ள முடியும். கூடுதல் பண வரவுக்கான வழிகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் பிறரோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிணக்குகளை, கவலை, சண்டை சச்சரவுகளை, மனஸ்தாபங்களை அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான நாளாக இந்த நாள் இருக்குது. ஆனால் நீங்கள் தான் இறங்கி வர்ற மாதிரி இருக்கும். ரெண்டு பேர் கணவன் மனைவி, ஒருத்தர் இறங்கி வந்தால் தான் அங்கே சமாதானன்ற ஒரு விஷயம் நடக்கும். நண்பர்களிடத்தில் அப்படி நடக்கும்னா நீங்கள், அதாவது பூச நட்சத்திர அன்பர்கள் தான் இன்றைக்கு கொஞ்சம் இறங்கி வந்தீங்கன்னா அந்த நபர் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கிற மாதிரி, ரொம்ப நெருக்கமாக அன்பாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலை அப்புறம் வந்துடும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரிய விஷயங்களை சாதிக்கிறதுக்கான முனைப்போடு இருக்கலாம். நிறைய போட்டி இருந்தாலும் கூட அதில் வெற்றி பெறுவது எப்படி என்பது உங்களுக்கு தெரியும்.
சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் நல்ல வீர தீர சாகசம் புரியக்கூடிய அளவிற்கு மனநிலை இருக்கும், மனோதிடம் இருக்கும், மனதில் உற்சாகம் இருக்கும், துணிவு இருக்கும். ஏன்னா இதற்கு முன்னதாக உங்களுக்கு மனதில் ஏதோ சஞ்சலம், ஒரு தைரியம் குறைவாக இருக்கிறது, நெகட்டிவ் தாட்ஸ் ஜாஸ்தியாக இருந்து நீங்கள் படிக்கிறதுல முழு கவனம் செலுத்த முடியல, முக்கியமான முடிவுகளை எடுக்க முடியல, வேலையை கூட சரியாக செய்யலைன்னா அது இப்போது மாறும். இன்றைய நாளில் துணிவோடு இருக்க பெறுவீர்கள். அதனால் பெரிய காரியங்களை கூட சுலபமாக உங்களால் செய்ய முடியும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அனுபவத்தின்படி செயல்படும் போது வெற்றி பெற முடியும். பூர நட்சத்திர அன்பர்கள் எதையும் எதிர்பாராமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் இன்றைய நாளில் ஆசைப்பட்டால் போகிறோம், அதை அடைஞ்சிட முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு டீம் ஒர்க் செய்கிறது நல்லது. கூட இருக்கக்கூடியவர்களை பயன்படுத்தி கொள்ளணும். அவங்களுடைய திறமை பலம் என்ன அதை பயன்படுத்திக்கணும். அவங்களுடைய பலவீனத்தை பேசக்கூடாது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்க போகிறது. குடும்ப ரீதியாக உங்களுக்கு ஏதோ மனஸ்தாபங்கள், குடும்ப நபர்கள் ஒத்துமையாக இல்லையே, உங்களுடைய பிள்ளைகள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, உங்களுடைய சகோதரர்களிடையே அன்பு இல்லை, ஏதோ ஒரு பிணக்கு அவங்களுக்கு இருக்குது. குடும்பத்தில் யாரோ ஒரு தம்பதிகள், கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் இருக்காங்க. அதை பார்த்து பெரியவங்க கஷ்டப்படுறீங்க. கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய இடத்துல சில இடத்துல பெற்றோர் தாய் தந்தை இப்படி சண்டை சச்சரவுகள் இருக்காங்களே சொல்லி பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையெல்லாம் இன்றைக்கு சரியாக போகிறது. குடும்பத்தில் யார் இப்போது கோபத்தோடு இருக்கிறார்களோ, வீம்போடு இருக்கிறார்களோ, பிடிவாதத்தோடு இருக்கிறார்களோ, பகையோடு இருக்கிறார்களோ, அதெல்லாம் நிவர்த்தியாக போகிறது. குடும்ப நபர்கள் கூடி சந்தோஷமாக இருக்கலாம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய நேரத்தையோ பணத்தையோ உழைப்போ திறமையோ பிறருக்காக செலவு பண்ண போகிறீங்க. ஹஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கலாம், மனதில் உறுதி இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறதுனால இன்றைய நாளில் ஏதோ ஒரு நல்ல விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது நல்லது. ரிஸ்க் எடுக்கக்கூடாது. துளாராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள் இந்த நாள். மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை எப்படி அடையிறதுன்ற மார்க்கம், அந்த வழி உங்களுக்கு புலப்படும். ஒரு காரியத்தை எடுத்துட்டிங்கன்னா செஞ்சு முடிக்க முடியும். இன்றைக்கு மனோதிடம் இருக்கும், தேக ஆரோக்கியம் இருக்கும், நல்ல குறிக்கோள் இலக்கோடு நீங்கள் காணப்படுவீங்க. சித்திரை நட்சத்திர அன்பர்கள், இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறதுனால இன்றைய நாளில் நீங்கள் ஏதோ ஒரு நல்ல காரியத்தில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளணும். பிற இடத்துல வாழ்த்து ஆசை பெறணும். ஆலயங்களுக்கு சென்று உங்களுடைய பெயரில் அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இதில் ஏதாவது ஒன்றை செய்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி செய்துட்டு நல்ல காரியம் தொடங்கலாம். ஜென்ம நட்சத்திர தினத்தில் பதவி ஏற்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு பதவி வந்து கொடுக்கப்படுகிறதுன்னு சொன்னால் ஜென்ம நட்சத்திர தினத்தில் அதை ஏற்றுக்கொள்ளலாம். இப்படி இந்த ஜென்ம நட்சத்திரத்தில் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. எதெல்லாம் செய்யவே கூடாதுன்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று இன்றைய நாள் என்னென்னா பதவி ஏற்றுக்கொள்வது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து அனுகூலமாக இருக்குது. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வெளிநாடு அல்லது வெளியூர் வேறு பாஷை பேசக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கப் போகிறது. அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து உங்களுக்கு கூட வந்து சேரப்போகிறாரு. அவரால் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. அப்படிப்பட்டவங்களால் பிரச்சனை ஏற்பட்டிருந்தால், அந்நிய பாஷை பேசக்கூடியவர்களால் உங்களுக்கு ஏதோ பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் இன்றைக்கு அது சரியாகும். விசாக நட்சத்திர அன்பர்கள் பிள்ளைகளால் சந்தோஷப்படுவீங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி நிலையையோ, அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதையோ, நல்ல ஒரு ஜாதகம் அவங்களுக்கு திருமணத்துக்கு பொருத்தமாக வர்றதையோ பார்த்து சந்தோஷப்பட போகிறீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு செலவு பண்ண போகிறீங்க. ஆனால் அது நல்ல செலவாக இருக்கும். உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பொருளோ அல்லது உங்களுடைய சேமிப்போ கொஞ்சம் கரையும். ஆனால் வந்து நல்ல காரியம் செய்தோம், நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம வந்து இந்த பொருளை வாங்கி கொடுத்தோம் அப்படின்றதாக இருக்கும். ஒரு சில பேருக்கு குடும்ப நபர்கள் வந்து மருத்துவ உதவி தேவைப்படக்கூடியவராக இருந்தால் அவங்கள வந்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்று வைத்தியம்லாம் பார்த்து அப்படி செலவாகும். ஆனால் அவங்க ஆரோக்கியம் பெற்றுடுவாங்க. ஏதோ பெரிய நோய் நமக்கு இருக்குதோன்னு பயந்து கொண்டிருந்திருந்தால் கூட அதிலிருந்து விடுபட போகிறாங்க. அதற்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் வந்து மன நிறைவோடு திருப்தியோடு இன்றைய நாளில் இருக்கலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு விசேஷமான நல்ல பலனை அடைய போகிறீங்க. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் பிறரை அவசரப்பட்டு கோபித்து கொள்ளக்கூடாது. வாக்குவாதம், பகை போன்ற விஷயங்கள்லேருந்து நீங்கள் ரொம்ப விலகி இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கலாம். போராடி ஜெயிக்க முடியும். கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். நிறைய நேரம் படிக்கிறது, வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். கடைசியில் ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். தனுராசி அன்பர்களே, இந்த நாளில் வேலையில் சௌகரியங்கள் உண்டாகும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு ஏதோ வசதிகளை செஞ்சு கொடுப்பாங்க. அல்லது வந்து சுலபமாக வேலை பார்க்குறதுக்கு தேவையான கருவிகளை, சாதனங்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை கொண்டு நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்ச வேலையை கொஞ்சம் சீக்கிரமாக செய்கிறதுக்கான ஒரு அம்சம் இருக்கிறது. வேலை சார்ந்த டிப்ஸ் எல்லாம் கிடைக்கும். இப்படிலாம் செஞ்சால் இன்னும் நல்லா இருக்குன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து அனுபவமாக கிடைக்கும். அல்லது அதற்கான பயிற்சியை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆக மொத்தம் உங்களுடைய உத்தியோக ரீதியாக ஒரு நல்ல விஷயம் இன்றைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புது விஷயங்களை பற்றி சிந்திக்கிறது அல்லது எதிர்காலம் பற்றி சிந்திக்கக்கூடிய எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த சிந்தனையில் தான் நீங்கள் இருப்பீங்க. பூராட நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வாகனம், வீடு போன்றதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ண முடியும். பழுது பார்க்கறது, புதுப்பிக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உடன் பிறந்தவர்களை அனுசரித்து போகணும் அல்லது உடன் பழகக்கூடியவர்கள், பணியாற்றக்கூடியவர்களை அனுசரித்து போக வேண்டியது அவசியம். மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் பெரியவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க, உறுதுணையாக இருப்பாங்க. நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் ஒரு நல்ல காரியம் எடுத்திருக்கீங்க, மற்றவங்களுடைய துணை தேவைன்னாலும் கிடச்சிரும். ஒரு பிரச்சனை இருக்கிறது, அதை சரி பண்ணுறதுக்கு மற்றவங்க உங்கள் கூட நிற்கணும் அப்படின்னு சொன்னாலும் அது நடக்கும். அப்படி அந்த மற்றவங்க யாராக இருப்பாங்கன்னு சொன்னால் வயதில் பெரியவர்களாக இருப்பாங்க, தந்தைக்கு சமமானவர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இப்போ நம்ம சொல்லும்போது உங்களுக்கு சட்டுன்னு யார் மனசில் நினைவுக்கு வராங்களோ அவங்கள இன்றைய நாள் அப்ரோச் பண்ணுங்க, அவங்கள அணுகுங்க, அவங்களால உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான பலனை பெறலாம். ஆனால் சுய முயற்சி குறைவாக இருக்கும், மற்றவங்க ஊக்குவிக்கிறது, மற்றவங்க உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது, அதனால் காரிய ஜெயம் உண்டாகும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் திருப்தியாக இருப்பீங்க, மன நிறைவோடு சந்தோஷமாக இருப்பீங்க. அதுக்கு என்ன தேவையோ அது இன்றைக்கு கிடைக்கும், அது நடக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும். சட்டுன்னு கோவப்படுறது, சட்டுன்னு முடிவெடுக்கிறது, இதை மட்டும் செய்யவே கூடாது. மெத்த படித்தவர்களோ, பெரும் பொருள் கொண்டவர்களோ, பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்களோ ஒரு முடிவை உடனே எடுக்க மாட்டாங்க. அவங்க கிட்டேருந்து நம்ம நிறைய கற்றுக்கலாம். அதில் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரொம்ப பெரிய நிலையில் இருக்கக்கூடியவங்க சின்ன விஷயமா இருந்தால் கூட சரி, சட்டுன்னு முடிவு எடுக்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை இன்றைக்கு நினைவில் கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு காலை நேரம் தொடங்கும் போது சந்திராஷ்டமம் இருக்கிறது. 9:30 மணி அளவில் சந்திராஷ்டமம் முடிஞ்சிடும். அப்போது காலை நேரத்தில் சந்திரன் 8ல் இருக்கும்போது கூட இருக்கக்கூடியவர் சுக்கிரனாக இருக்கார். அதில் சுக்கிரன் நீச்சம் பெறக்கூடிய இடம் அதுவாக இருக்கிறது. அதனால் காலையில் தேவையில்லாத எண்ணங்கள் ஏற்பட்டால் அதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். இன்றைக்கு உங்களுடைய கடமைகள் என்ன, பொறுப்புகள் என்னன்றதை பாருங்கள். ஓய்வாக இருக்கீங்களா, கிளம்பி கோவிலுக்கு போங்க. அல்லது ரொம்ப நல்ல பழக்க வழக்கம் இருக்கக்கூடியவர்களோடு சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி எதிர்மறையான விஷயங்களுக்குள்ளே நீங்கள் இன்றைய நாளை பிளான் பண்ணக்கூடாது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிறது நல்லது. சதய நட்சத்திர அன்பர்கள் சாதனைகளை கூட இன்றைக்கு பண்ணலாம். நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். புதுமையான விஷயங்கள், புது விஷயங்கள் உங்களுக்கு வரும். அதாவது புது ப்ராஜெக்ட் ஒன்று கொடுப்பாங்க, புதுசாக ஒரு கோர்ஸ் படிக்கலாம், புதுசாக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்றைக்கு தொடர்பில் வரும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். இன்றைக்கு பண வரவை நேரடியாக நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
மீனராசி அன்பர்களே, இன்று காலை 9:30 மணி அளவிலிருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. 8ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது ஆல்ரெடி அந்த இடத்துல சூரியன் மற்றும் செவ்வாய் சேர்ந்து இருக்கிறார்கள், புதனும் இருக்கிறார். இந்த 3 கிரகங்களோடு சந்திரனும் வந்து சேரப்போகிறார். அப்போது அஷ்டமஸ்தானத்தில் 4 கிரகங்கள் சஞ்சரிக்கின்றது. கட்டாயம் நீங்கள் நிதானமாகத்தான் இருக்கணும், அவசர முடிவுகள்லாம் எடுக்கக்கூடாது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நீங்கள் சாந்தமாக, அமைதியாக, பொறுமையாக இருக்க முயற்சிக்கணும். தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். அதற்கு பிரதானமாக என்னென்னா ஆகார நியமம். நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய ஆரோக்கியமும் நம்முடைய பலமும் பலவீனமும் முடிவு செய்யப்படுகிறது. அதனால் இன்றைய நாளில் ஆகார நியமம் வந்து முக்கியம். இன்றைக்கு அமாவாசையாக இருக்கிறது, கேதார கௌரி விரத நோன்பு இருக்கிறது, லக்ஷ்மி பூஜை இருக்குது. அதனால் இது போல் பூஜைகளில் நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் முடிந்த அளவிற்கு உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பொருளையும் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான நற்பலன்களை பெற முடியும். முழுக்க முழுக்க நல்ல விஷயங்களுடைய தொடர்பில் மட்டும் இருக்கிறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கட்டாயம் நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வது, அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து கை கொள்வது நல்லது. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு ஸ்கந்த சஷ்டி விரத ஆரம்பம். பெரிய சஷ்டின்னு சொல்லுவோம், ஸ்கந்த சஷ்டின்னு சொல்லுவோம். 6 நாள் வந்து முழுக்க விரதம் இருக்கிறது. 7வது நாள் விரதம் பூர்த்தி பண்ணுறது. அது வந்து நாளை நாளில் தொடங்குகிறது. இன்று மாலைக்கே அமாவாசை முடிந்து பிரதமை வருகிறது அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து தொடங்கி பிரதமை, துவித்தியை, திருத்தியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, அந்த சஷ்டி வரைக்கும் 6வது நாள் வரைக்கும் விரதம் இருக்கிறது அப்படின்றது வந்து நாளை நாளில் தொடங்குகின்றது. யாரெல்லாம் இந்த விரதம் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, யாரெல்லாம் வழக்கமாக இருந்து கொண்டு இருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் இந்த விரதம் இருக்க வேணும்னு சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதோ, நீங்கள்லாம் இந்த விஷயத்தை வந்து முயற்சி பண்ணுங்கள். முதல் முறை நீங்கள் இருக்கிறதா இருந்தால் கொஞ்சம் 6 நாள் வந்து நம்மளால் சாப்பிடாமல் இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு பயம்லாம் இருக்கும். அதற்கான உடல் தகுதியும் அதற்கான வயதும் எந்த நோயும் இல்லைன்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சாதாரணமாக விரதம்லாம் இல்லாத நாளில் நம்ம ஒரு வேளை சாப்பிடாமல் இருக்கிறதோ அல்லது வந்து சமையலுக்கு அந்த சாப்பாடு நமக்கு வர்றதுக்கு தாமதமானாலும் நமக்கு வந்து அப்படி பசி எடுக்கும், பசி வந்தால் கோபம் வரும். ஆனால் இது போல் விரத நாட்கள் அந்த பசின்ற எண்ணமே வந்து பெரும்பாலும் ஏற்படாது. ஆனால் அதுக்கு வந்து யாரெல்லாம் இருக்கலாம்னு அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் அந்த விரதத்தை வந்து இருக்க ஆரம்பிக்கலாம். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.